TNPSC தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்காக நிறைய பிடிஎஃப்களை விட்டுருக்காங்க. அதாவது கிட்டத்தட்ட 40க்கும் மேற்பட்ட தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு, அதாவது தமிழ் தகுதி தேர்வு, அதுக்கான பிடிஎஃப்லாம் கொடுத்துருக்காங்க. அதை நம்ம எடுத்து ஒர்க் அவுட் பண்ண போகிறோம். இனி வரும் காலங்களில் நிறைய வீடியோக்கள் வரப்போகுது. இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்கப்பா. அந்த வீடியோவிலையெல்லாம் நம்ம தொடர்ந்து பழைய டிஎன்பிஎஸ்சி கொஷின்லாம் பார்க்க போகிறோம். சரி, ஏன் பார்க்கணும் அப்படின்னா அதுக்கு நிறைய ரீசன் இருக்குதுப்பா. அதாவது ஒரு 10-15 கொஷினை நம்ம ரிப்பீட்டாக பார்க்கும்போது இந்த ஏரியாவிலிருந்து கொஷின் ரிப்பீட்டாக வருது, இதை மட்டும் படித்தா போதுன்னு கண்டுபிடிச்சிருவோம். ரெண்டாவது, கேள்வி எப்படியெல்லாம் வர வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத கெஸ் பண்ணிடுவோம். இது வந்து நமக்கு நிறைய வகையில் சப்போர்ட்டாக இருக்கும். சரிங்களா? நான் திரும்ப திரும்ப சொல்ல வேண்டியதில்லை. சரி, பார்க்கலாம். அதாவது 2024 கடைசியாக விட்ட தமிழ் தகுதி தேர்வுக்கான பிடிஎஃப்பை நம்ம எடுத்திருக்கோம். சரிங்களா? லேட்டஸ்ட்டாக இருந்து பார்ப்போம். சரி, முதல் கேள்வியை பாருங்கள். சரியான இணைப்புச் சொல்லை தேர்ந்தெடு. இணைப்புச் சொல் அது என்னப்பா அப்படின்னா ஒன்றும் இல்லை, கீழே இருக்கிற ஒரு வார்த்தையை கரெக்டாக அமைக்கணும். என்ன வார்த்தை? சுடர் விளக்கு டேஸ் தூண்டுகோல் வேண்டும். இதை வந்து நம்ம கரெக்டாக ஃபில் பண்ணணும். எதை வச்சு ஃபில் பண்ணலாம்? சுடர் விளக்கு அது போல தூண்டுகோல் வேண்டும் அப்படியெல்லாம் வராது. சுடர் விளக்கு ஆனாலும் தூண்டுகோல் வேண்டும், இதான் வந்து கரெக்டாக மேட்ச் ஆகும். சுடர் விளக்கு ஆகையால் இதெல்லாம் வந்து வராது, அதனால் இதெல்லாம் வராது. சரிங்களா? அப்போ இதுதான் வரும். அடுத்து ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள். இரு பொருள் தருக. அதாவது ரெண்டு பொருள் தர்ற ஒரு சொல்லை கொடுத்து அதுக்கான பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இங்கே தலைன்னு கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? இதுக்கான பொருள் தலைன்னா முதன்மைன்னு அர்த்தம். சிரம், சிரம்னா நம்ம தலை தான், கழுத்துக்கு மேலே இருக்குல்ல தலை, அதை வந்து குறிக்கும். அடுத்து மூன்றாவது கொஸ்டின் பாருங்கள். அதுவும் இரு பொருள் தருக அந்த டைப்பில் தான் கொடுத்துருக்காங்க. நிறை, இந்த நிறைக்கு என்ன அர்த்தம்? சால்புன்னு அர்த்தம், எடைன்னு அர்த்தம். அதாவது நிறை, இந்த தங்கத்தின் நிறை என்ன அப்படின்னு கேட்பாங்கல்ல, அப்போ நிறைனா எடைன்னு ஒரு அர்த்தம் இருக்குது. சால்பு, சால்புன்னா மரியாதை, மரியாதை ரீதியாகவும் நிறையின்னு சொல்லுவாங்க. அடுத்து என்ன கொஷின்னு? நான்காவது கொஷினா? நான்காவது கொஷின் இல்லையே. ஓ, இங்கே தான் கொஷின் இருக்கா? சரி, ஓகே ஓகே. நானே கொஞ்ச நேரத்தில் பீதி ஆகிட்டேன்ப்பா. 4 to 8 பாருங்களேன். கொடுக்கப்பட்ட பத்தியிலிருந்து வினாவுக்கான சரியான விடையை தேர்ந்தெடு. இங்கே வந்து ஒரு பத்தியை கொடுத்துருக்காங்க. இந்த பத்தியிலிருந்து சில கேள்விகளை கேட்க போகிறாங்க, அதுக்கான பதிலை நம்ம சொல்லணும். சரி, முதல்ல பத்தி என்னன்னு பார்ப்போம். தாமிரபரணி ஆற்றின் மேற்கு கரையில் திருநெல்வேலியும் கிழக்கு கரையில் பாளையங்கோட்டையும் அமைந்துள்ளன. இதை எங்கேயோ படித்த மாதிரி நமக்கு ஒரு ஃபீல் வருமே, எங்கேயோ படிச்சிருக்குமே. 7ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் இருக்குதுப்பா. ஊரும் பேரும் நினைக்கிறேன். அந்த மாதிரி ஏதோ ஒரு பேர் வர்ற மாதிரி ஒரு பாடம் கொடுத்துருக்காங்க, அதுலேருந்தே எடுத்திருக்காங்க பாருப்பா.
இவ்விரு நகரங்களும் இரட்டை நகரங்கள் என்று அழைக்கப்படும். எது? திருநெல்வேலி, பாளையங்கோட்டை. பாளையங்கோட்டையில் அதிக அளவில் கல்வி நிலையங்கள் இருப்பதால் அந்த நகரை தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு என்பார்கள். ஓகே, பார்த்தாச்சு. அப்போ தாமிரபரணி ஆற்றுடைய மேற்கு கரையில் திருநெல்வேலி இருக்குது, கிழக்கு கரையில் பாளையங்கோட்டை இருக்குது. ரெண்டும் இரட்டை நகரம்னு சொல்கிறாங்க. அதுவும் பாளையங்கோட்டையில் அதிகமான கல்வி நிலையம் இருக்குது, அதனால் தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டுன்னு சொல்கிறாங்க. ஓகே, பத்தியை பார்த்தாச்சு. இப்போ என்ன கேள்வி கேட்குறாங்கன்னு பார்ப்போம். நான்காவது கேள்வியை பாருங்கள். தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு என்று அழைக்கப்படும் நகரம் என்னது? பாளையங்கோட்டை. அடுத்து ஐந்தாவது கேள்வியை பாருங்கள். தாமிரபரணி ஆற்றின் மேற்கு கரையில் அமைந்துள்ளது எது? எப்படி குழப்புற மாதிரி கேட்டிருக்காங்க பாருங்கள். மேற்கு புறம் இருக்கிறது திருநெல்வேலி. அடுத்து ஆறாவது கேள்வியை பாருங்கள். பாளையங்கோட்டை தாமிரபரணி ஆற்றின் எந்த கரையில் அமைந்துள்ளது? அதாவது கொஷின் எப்படி மாற்றி மாற்றி கேட்டிருக்காங்க பார்த்தீங்களா? இங்கே வந்து மேற்கு கரையில் என்ன இருக்குன்னு கேட்டிருக்கான். இங்கே வந்து அதாவது ஆற்றுடைய எந்த கரையில் பாளையங்கோட்டை இருக்குன்னு கேட்குறாங்க. பாளையங்கோட்டை கிழக்கு கரையில் இருக்குது. அடுத்து ஏழாவது கொஷின் பாருங்கள். பாளையங்கோட்டையில் அதிக அளவு இருப்பவை என்னன்னு கேட்குறாங்க. என்ன இருக்குது? கல்வி நிலையம் இருக்குது. அடுத்து எட்டாவது கொஷின் பாருங்கள். இரட்டை நகரங்கள் என்று அழைக்கப்படுபவை எவை? இரட்டை நகரங்கள் என்று அழைக்கப்படுவது திருநெல்வேலியும் பாளையங்கோட்டையும். அடுத்தது ஒன்பதாவது கொஷின் பாருங்கள். சொல் பொருள் பொருத்துக. சொல்லையும் பொருளையும் பொருத்தணும். இந்தாண்ட என்ன கொடுத்துருக்காங்க? அழுவம் வங்கம் இயம்பினான் பயின்றால் அன்ன மான கூர்களின்னு கொடுத்துட்டு இந்தாண்ட உரித்திரிசொல், இடை திரிசொல், வினை திரிசொல், பெயர் திரிசொல்னு கொடுத்துருக்காங்க. இது எங்கே இருக்கும்னா இது ஏழாம் வகுப்புலேயே இருக்கும். ஏழாம் வகுப்புலேயே பெயர் சொல், வினைச்சொல், இடைச்சொல், திரிச்சொல் அதெல்லாம் படிச்சிருப்போம்ல, அந்த மாதிரி. திரிசொல்னா என்னப்பா? என்னது? அதாவது படித்தவர்களுக்கு மட்டும் புரிஞ்சால் அதான் வந்து திரிசொல்னு நினைக்கிறேன். எனக்கே மறக்குதோ, நானே படித்து ரொம்ப நாள் ஆகுது. ஆனால் அதான் உண்மை. ஆமாம்மா, அதாவது கற்றவர்களுக்கு மட்டும் புரிந்தால் அதுதான் திரிசொல். அப்போ இங்கே வந்து அழுவம் வங்கம் அப்படிங்கிறது என்னது? பெயரை குறிக்கிற திரிசொற்கள். அதாவது அழுவம்னா கடல், வங்கம்னா என்னது? எனக்கே மறக்குதுப்பா. வங்கம்னா என்னப்பா? கமெண்டில் போட்டு விடுங்கப்பா. சரி, ஓகே. அடுத்து பாருங்கள். இயம்பினான் பயின்றால் அப்படின்னா இயம்பினான்னா சொன்னான்னு அர்த்தம், பயின்றால்னா கற்றுக்கிட்டான்னு அர்த்தம். இது என்னது? இது வினை திரிசொல். அன்ன மான அப்படிங்கிறது இடை திரிசொல். கூர்க்களி அப்படிங்கிறது உரி திரிசொல். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்ஷன், இந்த ஒரே ஒரு ஆப்ஷனுக்கு ஆன்சர் தெரிஞ்சிருந்தா கூட பாருங்களேன், ஏவுக்கு 4, ஏவுக்கு 4 எங்கே வருது? இங்கே தான் வருது. அப்போ ஒன்று தெரிஞ்சிருந்தால் கூட ஆன்சர் போட்டுடலாம். சரிங்களா? ஸோ எக்ஸாம்பிள் இந்த மாதிரி மெத்தட்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் போகிறீங்க, ஒரே ஒரு ஆப்ஷன் தான் தெரியுது, அந்த ஆப்ஷனை எடுத்து மேட்ச் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ஆன்சர் மாட்டும். சரிங்களா? அடுத்து 10வது கொஸ்டின் பாருங்கள். சொல் பொருள் பொறுத்துக. இதுவும் அதே மாதிரி தான் கொடுத்துருக்காங்களாட்டுறதுப்பா. தீர்வன, உவசமம், ஓர்தல், திறத்தன, இதை வந்து பொறுத்து சொல்லியிருக்காங்க. சரி, பொருத்திடுவோம். தீர்வன அப்படின்னா நீங்குபவை, அதாவது ஏவுக்கு 3 ஆன்சர். அப்போ ஏவுக்கு 3 எங்கே வருது? இங்கே வருது. இது ஒன்று தான் ஆன்சர். பாருங்களேன், இது எங்கே இருக்கும்னா 8ஆம் வகுப்பில் இருக்கும். 8ஆம் வகுப்பில் நீலகேசின்னு நினைக்கிறேன். அந்த ஒரு நூலிலிருந்து ஒரு பாட்டு கொடுத்துருப்பாங்க, அங்கிருந்து தான் கேட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். தீர்வன அப்படின்னா நீங்குபவை. உவசமம் அப்படின்னா என்னதுப்பா? அடங்கி இருத்தல். ஓர்தல் அப்படின்னா நல்லறிவு. திறத்தன அப்படின்னா தன்மையுடையன. அப்போ இதுதான் ஆன்சர். சரிங்களா? அடுத்து 11வது கொஷின் பாருங்கள். சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. அதாவது சென்டென்ஸை கரெக்டாக நம்ம ஃபார்ம் பண்ணணும். அதாவது எக்ஸாமில் வந்து நமக்கு நம்முடைய வெற்றியை தீர்மானிக்கிறதே தமிழ் தான். அந்த தமிழை எந்த அளவுக்கு ஸ்பீடாக நம்ம ஆன்சர் போடுறோமோ நம்மளை காப்பாற்றி விடும். ஸோ அந்தளவுக்கு நம்ம டேலண்டாக ஸ்பீடாக பார்க்குற மாதிரி இருக்கும். இங்கே இருக்கிற 4 ஆப்ஷன்லாம் பார்த்துட்டு இருக்கக்கூடாது. எடுத்த உடனே எது ஆப்ஷனாக இருக்கும் அப்படின்னு கண்டுபிடிச்சிக்கணும். சிலப்பதிகாரம் என்னும் காப்பியத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, கரெக்டாக இருக்குது அப்படியே சொல்லிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். சரிங்களா? சும்மா உட்காந்துக்கிட்டு இளங்கோவடிகள் காப்பியத்தை என்னும் இயற்றியவர் சிலப்பதிகாரம் இப்படியெல்லாம் படிச்சுக்கிட்டு இருந்தோம்னா நமக்கு பைத்தியம் பிடிச்சிரும். சரிங்களா? எது ஆன்சர்னு தெரிஞ்சதோ அதை டக்குன்னு போட்டு போயிட்டே இருக்கணும். அடுத்து 12வது கேள்வியை பாருங்கள். சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. இங்கேயும் அதே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. இனிய சொல்லையே விளைநிலமாக கொள்ள வேண்டும். ஓகே, இதையும் எங்கேயோ படித்த மாதிரியே ஒரு ஃபீல் வருதேப்பா. சரி, இது எங்கேயோ 8ஆம் வகுப்பில் தான் இருக்குது, ஆனால் எங்கேன்னு தெரியல. 8ஆம் வகுப்பில் உள்ளது. ஓகே, அடுத்து 13வது கொஸ்டின் பாருங்கள். பொருத்தமான பன்மை விகுதிகளை சேர்த்து எழுதுக. பன்மைக்கான விகுதிகள் அதை சேர்த்து எழுதணுமா? சரி பாருங்கள். பா, ஈ, கா, மடு. சரி, எது பொருத்தமாக இருக்குன்னு பாருங்கள். பா, பானா பாக்கள் கரெக்டாக தான் இருக்குது. ஈ, ஈனா ஈக்கள் கரெக்டாக இருக்குது. கா, கானா காக்களா? ஐயப்பா, கானா காடுகள்னு கூட சொல்லலாம். காக்கள் எங்கே வரும்? மடு, மடுனா மடுக்கள் அப்படிங்கிறதுலாம் வராதான். சரிங்களா? அப்போ இதுதான் ஆன்சர். ஓகே, அடுத்தது 14வது கொஸ்டின் பாருங்கள். சரியான கலைச்சொல்லை தேர்ந்தெடுக்க. சரியான கலைச்சொல் அதை கண்டுபிடிக்கணும். ஆடிட்டர், ஆடிட்டர்னா யாருப்பா? பட்டய கணக்கர். சரிங்களா? அதாவது தமிழை ஒழுங்காக படிக்காமல் போன உடனே ஆடிட்டர்னால் மேலாளராக இருப்பாரோ அப்படின்னு போட்டக்கூடாது. பட்டய கணக்கர். மேலாளர் அப்படின்னா யாருப்பா? மேனேஜர். அலுவலர்னா ஆஃபீஸர். முதல்வர்னா சீஃப் மினிஸ்டர். அடுத்தது 15வது கேள்வி. கூற்று காரணம் சரியா தவறா சொல்லுப்பா அப்படின்னு கேட்குறாங்க. சரி, கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்தியாவில் காற்றாலை மின் உற்பத்தி செய்யப்படுகிறது. கரெக்டு தான். காரணம், காற்றாலை மின் உற்பத்தியில் இந்தியா முதலிடம் வகிக்கிறது. இது தப்பு. இதை எங்கேயோ பார்த்த மாதிரி ஒரு ஞாபகம் வருது எனக்கு. ஆமாம், 10th Bharathiyar கூட காற்றேவான்னு ஒரு பாட்டு பாடியிருப்பாப்புல. அதுக்கு பின்னாடி ஒரு பாடம் வரும். அந்த பாடத்துலேருந்து கேட்டிருக்காங்கப்பா.
அந்த பாடத்துலேருந்து தான் எடுத்திருக்காங்க போல். அது அப்படியே அங்கேயும் இந்த கொஷின் இருக்குன்னு நினைக்கிறேன். கூற்று சரி, காரணம் தவறு. அடுத்து 16வது கேள்வியை பாருங்கள். இது வந்து கூற்று காரணம் சரியா தவறா என கூறுக, அந்த மாதிரி கேட்டிருக்காங்க பாருங்கள். கூற்று காரணம் ஸ்டீபன் ஹாக்கிங். ஆஹா, எல்லாம் 10ஆம் வகுப்புலேருந்து தான் எடுத்திருக்காங்க. இது 10ஆம் வகுப்பில் இருக்குதுங்க. கூற்று பாருங்கள். ஸ்டீபன் ஹாக்கிங் எழுதிய நூல்களுள் காலத்தின் சுருக்கமான வரலாறு என்ற நூல் 40 மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டது. காரணம், 1988ஆம் ஆண்டு வெளிவந்த இந்த நூல் பெருவெடிப்பு, கருந்துளை ஆகியவை பற்றிய அரிய உண்மைகளை பொதுமக்களிடையே பரப்பி 1 கோடி படிகளுக்கு மேல் விற்பனையானது. அப்போ கூற்று காரணம் ரெண்டும் சரிதான். இது 10th இருக்குதுப்பா. அடுத்து 17வது கேள்வி. பின்வருவனவற்றை சரியான வினை மரபோடு இணைத்து எழுதுக. வினை மரபு, அதை நம்ம கரெக்டாக மேட்ச் பண்ணணும். முடை, முடை, முடைனா எதுக்கு வரும்பா? பால் முடைன்னு வராது, இலை முடைன்னு வராது, மாலை முடைன்னு வராது, கூடை முடை. முடைனா கூடையை பின்னுறது தான். சரிங்களா? இதெல்லாம் வந்து எப்படி டெக்னிக்காக கேட்டிருக்காங்க பாருங்கள். அடுத்து 18வது கேள்வி. சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குக. சொல்லை இணைத்து புதிய சொல்லை உருவாக்கணும். இங்கே பாருங்கள், ப்ராக்கெட்டில் ஒளி மரபுன்னு கொடுத்துருக்காங்க. சரி, என்னப்பா அது? அகவும். என்ன அகவும்? மயில் தான் அகவும். அப்போ இதை ஸ்கூல் புக்லேயே கொடுத்துருக்காங்க. குயில், குயில் என்ன பண்ணும்? குயில் கூவும். புறா, புறா வந்து குணுகும். கிளி, கிளி வந்து பேசும் அல்லது கொஞ்சும், அந்த மாதிரி சொல்லிக்கலாம். அடுத்து 19வது கேள்வி. சரியான இணைப்புச் சொல்லால் நிரப்புக. சரி, சரியான சொல்லை நம்ம கரெக்டாக வைக்கணும். பாருங்கள், அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம் டேஸ் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. என்ன அடிப்படை? ஏனெனில், இதுதான் கரெக்டாக இருக்கும். ஏனெனில் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. அடுத்து 20வது கேள்வியை பாருங்கள். சரியான இணைப்புச் சொல்லால் நிரப்புக. இங்கேயும் இணைப்புச் சொல் தானா? என்ன வளைச்சு வளைச்சு கேட்டுக்கிட்டு இருப்பாங்க போல இருக்க. சரி பாருங்கள், தமிழகத்தில் மழை பெய்து வருகிறது. இப்போ மழை இல்லைப்பா, ரொம்ப வெயில் அடிக்குது. டேஸ் போட்டு 2 நாட்களாக மழை நீடிக்கும். சரி, என்ன இங்கே கரெக்டாக வரும் அப்படின்னு பாருங்கள். தமிழகத்தில் மழை பெய்து வருகிறது, அதனால் 2 நாட்கள் மழை நீடிக்கும். ஏப்பா மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, அதனால் என்ன 2 நாள் நீடிக்குமா? அப்போ இது வராது. எனவே 2 நாள் மழை நீடிக்கும் அப்படிலாம் வராது. இல்லை என்றால் வராது. மேலும் இதுதான் கரெக்டாக இருக்கும். அடுத்து 21வது கேள்வியை பாருங்கள். சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குக. புதிய சொல்லை உருவாக்கணும். பாருங்கள், மரம் கூட்டல் வேர். இதில் என்ன நடக்கும் அப்படின்னா இந்த இம் அப்படிங்கிறது போயிடும், மரவேர் அப்படின்னு வரும். இதுதான் ஆன்சர். அடுத்து 22வது கேள்வியை பாருங்கள். சொற்களை இணைத்து புதிய சொற்கள் உருவாக்குக. புதிய சொல்லை உருவாக்கணும்ப்பா. என்ன சொல்லு? நாட்டுப்புறம் கூட்டல் பாடல். அப்போ சேர்த்துனா என்ன வரும்? இங்கே வந்து இந்த இம் போயிட்டு இப்பு வரும். நாட்டுப்புற பாடல். எங்கே வந்து இப்பு வரும், எங்கே வந்து புள்ளி வச்சு எழுது வரும்னு பார்த்துக்கோங்கப்பா. இதையெல்லாம் கேட்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து 23வது கேள்வியை பாருங்கள். பேச்சு வழக்கு சொல்லுக்கு இணையான எழுத்து வழக்கு தொடரை கண்டறிந்து எழுதுக. அதாவது பேச்சு வழக்கில் எது கரெக்டாக இருக்கோ அதை வந்து எழுத்து வழக்கில் நம்ம கண்டுபிடிச்சி சொல்லணும். இன்னைக்கு காத்தாலே காப்பி குடித்தேன். இன்னைக்கு காத்தால காப்பி குடித்தேன். இதுக்கு சரி என்னன்னா, இன்றைக்கு காலையில் குழம்பி நீர் குடித்தேன். இப்படி போய் யார்ட்டையாச்சும் சொன்னோன்னு வச்சுக்கோங்க, போட்டு கும்மிடுவாங்க. ஏன்டா டே கிண்டல் பண்ணுறியான்ருவாங்க. பாருங்க, குழம்பி நீர், காப்பிக்கு என்னது? குழம்பி நீர்னு அர்த்தம். பார்த்துக்கோங்கப்பா, அடுத்த தேர்வுலையும் கேட்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து 24வது கேள்வியை பாருங்கள். நிறுத்தற்குறிகளை அறிதல், எது சரியானது அப்படின்னு நம்ம கரெக்டாக பர்ஃபெக்டாக சொல்லணும். ஓ, என்னை அறியாமல் தூங்கிவிட்டேனா? இப்போ நான் தூங்கி இருந்தேன்னா ரெக்கார்ட் பண்ண முடியாது. இங்கே வந்து எது கரெக்டாக வரும்னா, இங்கே ஓக்கு பிறகு ஒரு ஆச்சரியக்குறி வரும், வேறு எதுவுமே வராது. ஸோ இதுதான் வந்து ஆன்சர். அடுத்து 25வது கேள்வி, ஊர் பெயரின் மருவை எழுதுக. மருவு சொல். இதை வந்து நியூ சிலபஸில் கொடுத்துருக்காங்கப்பா, பார்த்துக்கோங்க. எல்லாம் பேசிக்காக தான் இருக்கும், நல்லா படித்து வச்சுக்கோங்கப்பா. மயிலாப்பூர், இதன் மருவு சொல் மயிலை. அடுத்து 26வது கொஷின் பாருங்கள். இதுவும் வந்து ஊர் பெயரின் மருவு தான். என்ன கேட்டிருக்காங்க? தஞ்சாவூர், தஞ்சை. அடுத்து 27வது கேள்வியை பாருங்கள். பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. கரெக்டாக தமிழ் சொல்லை நம்ம சொல்லணும். ஒஞ்சி. ஒஞ்சியா? ஏப்பா என்னப்பா புதுசு புதுசாலாம் கேட்குறீங்க? ஒஞ்சி இது எங்கப்பா இருக்குது? இது 9ஆம் வகுப்பில் இருக்குதோ? ஒஞ்சினா ஒன்றுன்னு அர்த்தமா? ஓகேப்பா. அடுத்தது 28வது கேள்வி, உனக்கு பாடத் தெரியுமா என்ற வினாவிற்கு எனக்கு ஆடத் தெரியும் என்று கூறுவது என்னப்பா? இனமொழி விடை. அதாவது அதுக்கு இனமான இன்னொன்று சொல்கிறது. அதாவது உனக்கு பாட தெரியுமா நான் கேட்குறேன், ஆனால் பாடல் ஆடல் எல்லாம் ஒரே இனம்தான். எனக்கு ஆடத் தெரியும் அப்படின்னு சொல்கிறது இனமொழி விடை. அடுத்து 29வது கொஸ்டின் பாருங்கள். கலைச்சொல்லில் பொருளை அறிந்து பொருத்துக. பாருப்பா, கலைச்சொல்லை வந்து கரெக்டாக பொறுத்து சொல்கிறாங்கப்பா. Disease, side effect, gene, allergy எல்லாத்தையும் பொருத்தணும். பாருங்கள், எல்லாமே பேசிக்காக தான் இருக்குது. டிசீஸ்னால் நோய், 1க்கு 4, அதாவது ஏக்கு 4 எங்கே வருதுன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், 2 இடத்துல வருது. அப்போ இதை வச்சு நம்ம ஆன்சர் சொல்ல முடியாது. ஓகே, அடுத்த ஆப்ஷன் எடுங்க. சைடு எஃபெக்ட்னா பக்க விளைவு. அப்போ பிக்கு 3, பிக்கு எங்கே 3 வருது பாருங்கள், இங்கே மட்டும்தான் வருது. அப்போ இதுதான் ஆன்சர். அதாவது அடுத்த அடுத்ததெல்லாம் வந்து உட்காந்து பார்த்துட்டு இருக்கக்கூடாது. எக்ஸாம்பிள் வந்து நமக்கு டைம் வேஸ்ட் ஆயிரும், சரிங்களா? அதாவது 2 வந்து சரியாக வந்துடுச்சு, மற்ற எதுவுமே சரியாக வரல அப்படின்னா டக்குன்னு ஆன்சர் போட்டு போயிடணும். உட்காந்து அப்புறம் ஜீன்னா மரபணு, அலர்ஜினா ஓவமை, இப்படிலாம் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடாது, சரிங்களா? இந்த ட்ரிக்ஸை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து 30வது கேள்வியை பாருங்கள். சரியான கலைச்சொல்லை தேர்ந்தெடுக்க. சரியான கலைச்சொல்லை வந்து நம்ம தேர்ந்தெடுக்கணும். என்ன கலைச்சொல்? லீடர்ஷிப். லீடர்ஷிப்னா தலைமை பண்பு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் 30 கேள்வியை பார்த்துட்டோம். போதும் போதும் போதும். அதாவது ரொம்ப அதிகமாக பார்த்தாலும் நமக்கும் டயர்டாயிரும். அடுத்த வீடியோவில் தொடர்ந்து நம்ம பார்ப்போம், சரிங்களா? இதே மாதிரி நிறைய வீடியோ வருது. அதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா படிங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஒரு 4 மாதம் டைம் இருக்குது. நல்லா எஃபர்ட் போட்டோம்னா வரக்கூடிய தேர்வில் நம்ம வெற்றி பெறுவோம், சரிங்களா? நம்முடைய இலக்கு வெற்றி தான், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா வழக்கம் போல தான் லைக் போடுங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிற ஃபீட்பேக்கை கமெண்டில் போட்டு விடுங்க. உங்களை போல் படிச்சுட்டு இருக்கிற நண்பர்களுக்கும் ஏதோ குமார் ப்ரோன்னு ஒரு யூடியூப் சேனல் நடத்திக்கிட்டு இருக்கான்ப்பா, ஏதோ 2-3 வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கான், இதை பாருப்பான்னு சொல்லி ரெக்கமெண்டேஷன் பண்ணி அனுப்புங்க. அவங்களுக்கு விருப்பமாக தான் பார்க்கட்டும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் நம்ம தொடர்ந்து சந்திப்போம். நன்றி.